சுபீட்சத்தின் பிரதான செய்திகள். கிழக்கு மாகாண பாடசாலைகள் நாளை முதல் மீண்டும் திறக்கப்படுகின்றது. கைது செய்யப்பட்ட முன்னாள் அமைச்சருக்கு பிணையில் செல்ல அனுமதி. மன்னார் இரட்டை கொலை சம்பவம் தொடர்பில் நால்வர் கைது. வெள்ள அனர்த்தத்தால் இடம்பெயர்ந்த மக்களை சம்மாந்துறை பிரதேச செயலாளர் குழுவினர் சந்தித்தனர். இறந்த நிலையில் கரையொதுங்கும் கடல் ஆமைகளால் பெரும் பதற்றம். அஞ்சல் திணைக்கள உத்தியோகஸ்தர்கள் சங்கத்தின் 18வது வருடாந்த பொதுக்கூட்டம் இன்றைய தினம் இடம்பெற்றது. கிழக்கு மாகாணத்தில் மூடப்பட்ட அனைத்து பாடசாலைகளையும் நாளை முதல் மீண்டும் திறக்க தீர்மானிக்கப்பட்டுள்ளது. நாட்டில் நிலவும் மோசமான வானிலை காரணமாக மாகாணத்தில் உள்ள அனைத்து பாடசாலைகளையும் இன்று மூடுவதற்கு தீர்மானிக்கப்பட்டிருந்தது. எனினும் அனைத்து பாடசாலைகளும் நாளை முதல் மீண்டும் வழமை போல் இயங்கும் என கிழக்கு மாகாண ஆளுநர் பேராசிரியர் ஜெயந்தலால் ரத்னசேகர தெரிவித்தார். கைது செய்யப்பட்ட முன்னாள் அமைச்சர் விஜித் விஜயமுனி சொய்சா பிணையில் செல்ல அனுமதிக்கப்பட்டுள்ளார். சட்டவிரோதமாக பொருத்தப்பட்ட லொரியை பயன்படுத்தியதாக கூறி கைது செய்யப்பட்ட முன்னாள் அமைச்சர் விஜித் விஜயமுனி சொய்சா இன்று காலை பண்டாரவளை நீதவான் நீதிமன்றில் ஆஜர்படுத்தப்பட்டார். நீண்ட 30 நிமிட சமர்ப்பணங்களுக்கு பின்னர் நீதவான் அவரை 2 லட்சம் ரூபாய் சரீர பிணையில் செல்ல அனுமதித்ததுடன் வழக்கை அடுத்த மாதம் 6ஆம் திகதி மீண்டும் அழைப்பதற்கு உத்தரவிட்டுள்ளார். மன்னார் நீதிமன்ற வளாகத்திற்கு அருகில் இடம்பெற்ற இரட்டை கொலை சம்பவம் தொடர்பில் 4 சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். பிரதான துப்பாக்கிச்சூடு நடத்தியவரும் அவரை ஏற்றிச் சென்ற முச்சக்கர வண்டியின் சாரதியும் அவர்களில் அடங்குவதாக தெரிவிக்கப்படுகிறது. ஏனைய 2 சந்தேக நபர்களில் அடம்பன் பகுதியில் முன்னர் நடந்த இரட்டை கொலையில் தொடர்புடைய முக்கிய சந்தேக நபரும் அடங்குவதாக கூறப்படுகிறது. தொடர் அடைமழை காரணமாக இடம்பெயர்ந்த மக்கள் தாருஸ்லாம் மகா வித்தியாலயத்தில் தொடர்ந்தும் இரண்டாவது நாளாக தற்காலிகமாக தங்க வைக்கப்பட்டுள்ளனர்.
அம்பாறை மாவட்டம் சம்மாந்துறை பிரதேச செயலக பிரிவிற்குட்பட்ட மல்கம்பிட்டி கிராம சேவகர் பிரிவில் உள்ள 19 குடும்பங்களை சேர்ந்த 63 பேர் தற்காலிகமாக திங்கட்கிழமை சம்மாந்துறை தாருஸ்லாம் மகா வித்தியாலயத்தில் இடைத்தங்கல் முகாம்களில் தங்க வைக்கப்பட்டுள்ளனர். இவர்களை பார்வையிட சம்மாந்துறை பிரதேச செயலாளர் தேசபந்து SL Mohammed Hanifa, உதவி பிரதேச செயலாளர் UM Aslam, Veeramunai இராணுவ முகாம் பொறுப்பதிகாரி ஹெப்டன் தனுக, தேசிய அனர்த்த நிவாரண சேவை உத்தியோகஸ்தர் அசாருடீன் சலீம், கிராம சேவகர்கள் என பலரும் கலந்து கொண்டனர். அம்பாறை மாவட்டம் மருதமுனை பாண்டிருப்பு இடைப்பட்ட பகுதிகளில் இரண்டு பெரிய கடலாமைகள் இறந்த நிலையில் கரையொதுங்கியுள்ளமை அவதானிக்கப்பட்டுள்ளது. கடற்கரைக்கு சென்ற கடற்தொழிலாளர்கள் இன்று காலை உயிரிழந்த நிலையில் ஆமைகள் கரையொதுங்கியுள்ளதை அவதானித்துள்ளனர். இவ்வாறு கரையொதுங்கியுள்ள இரண்டு கடலாமைகளும் சுமார் 3 அடி நீளமும் 25 தொடக்கம் 50 கிலோகிராம் எடை கொண்டதாகும் எனவும் ஆழ்கடலில் ஏற்பட்ட மாற்றம் காரணமாக கடலாமைகள் கரையொதுங்கி வருவதாக அப்பகுதி கடற்தொழிலாளர்கள் தெரிவிக்கின்றனர். குறித்த கடலாமைகள் இரண்டும் ஒலிவ் வகையை சார்ந்தது என தெரிவிக்கப்படுகிறது. இதேபோன்று கடந்த வாரமும் பெரிய நீலாவணை பகுதியிலும் பெரிய கடலாமையொன்று இறந்த நிலையில் கரையொதுங்கியிருந்தது. அஞ்சல் திணைக்கள உத்தியோகஸ்தர்கள் சங்கத்தின் 18வது வருடாந்த மாநாடும் பொதுக்கூட்டமும் ஞாயிற்றுக்கிழமை தலைவர் USLM Pfizer தலைமையில் மாளிகைக்காடு பாபா ரோயலி வரவேற்பு மண்டபத்தில் நடைபெற்றது. நிகழ்வில் பிரதம விருந்தினராக கிழக்கு மாகாண பிரதி அஞ்சல் மா அதிபதி உட்பட பலரும் கலந்து கொண்டனர்.
மட்டக்களப்பு பிரதேச அஞ்சல் அத்தியட்சகர் திரு எஸ் ஜெகன் அவர்கள், இலங்கை சுதந்திர எஸ் ஜோன்சன் அவர்கள், அகில இலங்கை தமிழ் பேசும் அஞ்சல் ஊழியர்கள் சங்கத்தினுடைய முன்னாள் தலைவர் சகோதரர் எஸ் சிவநேச ராஜா அவர்கள்.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. மேலும் செய்திகளை www.supeedsam.com என்ற எமது இணையதளத்தில் பார்வையிடலாம்.